அப்பா மிளகா பொடி செய்ய ரெடியா?
சிங்கப்பெருமாள் கோயில் தோசை மிளகா பொடி செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகாய் இருபது, எள்ளு இருபது கிராம், ஐம்பது கிராம் தனியா, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் உளுந்து, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், கடுகு அரை ஸ்பூன், மிளகு அரை ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், ஒரு கட்டி பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. பருப்பு போட்டு வ வறுக்கணும். உளுத்தம் பருப்பும் போட்டுடணும். ரெண்டும் ஒரு பொன்னிறமாக வறுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ அதை அள்ளி வச்சுக்கலாம். கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் அள்ளி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து தனியாவை தனியாக வறுக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றா எதுக்கு வறுக்கிறோன்னா, ஒன்று நல்லா வ இதுக்கு வந்து எண்ணெயே ஊற்றக்கூடாது. சாதாரண வாணலில் மட்டும் வ வதக்கினா வ வறுத்தா போதும். இது மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். மணம்னாக்கா நல்லா அந்த தனியாவுடைய வாசனை வரும். வாசனை வர்ற வரலும் வறுத்தா போதும். ரொம்ப தீச்சிடவும் கூடாது. அது வறுபடும் போதே ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்தோடனே தனியாவை எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டு வாட்டி எடுத்துடணும். ரொம்ப வ வறுக்கணுன்றது இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த வெடிக்கும். கடுகு வெடித்த உடனே எடுத்து கொட்டிட வேண்டியது தான். ம மிளகு சீரகம் மட்டும் போட்டுட்டு வ விட்டுருவாங்க. பாரு வெடிக்குது பாருங்கள். அது வெடித்து வெடிக்கிற டைம் வந்த உடனே அதை அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான். எள்ளு போட்டு இதே மாதிரி வறுக்கணும். அதான் நல்ல எல்லா சம்மந்தி எள்ளுன்னு விற்கிது, அதை பார்த்து வாங்குங்க. ஏன்னா அதில் வந்து கல் கல் கல்லெல்லாம் இருக்காது. நல்லா சுத்தமான எள். அந்த மாதிரி எள் பார்த்து வாங்குங்க. வாங்கி அதை நல்லா வறுத்துட்டு போட்டுற வேண்டியது தான். இதில் முக்கியமானது எள், தனியா, இது ரெண்டும் தான் அதிகப்படியான அந்த தோசை தோசைப்படிய பொடிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே அதுதான்.
எள்ளையும் பொரிஞ்சிருச்சு, எடுத்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ ஒரு இருபது காஞ்ச இருபது காஞ்ச மிளகான்றது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வரும், அவ்வளோதான். வறுக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து ஃபேன் காற்றுல வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உப்பு போடணும். உப்பு போட்டு அரைக்கணும். தேவையான அளவு உப்பு நான் போடுவேன், அது காட்டுற கடைசியாக. உப்பு ஒரு கரண்டி. இது வந்து எப்படி கா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தயார் பண்ணுறோம். அதுக்கு ஒன்றரை கரண்டி போட்டிருக்கோம். இதே முறையில் நீங்கள் அந்த இட்லி மிளகா பொடியை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ண பிறகு மிக்சியில் கொட்டி அரைக்க வேண்டியது தான். சிங்கப்பெருமாள் கோயிலில் ரொம்ப ஃபேமஸான இந்த தோசையும் மிளகா பொடியும் நாங்கள் செய்திருக்கோம். அதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். அதனுடைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு போட்டாச்சு, அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, அமோகமாக வாழுங்க. நன்றி.